அடுத்த செய்தி, ஏதோ அடிப்படைவாத இஸ்லாமியர்கள்லாம் இருந்து இருந்து அவங்களுடைய செயல்பாட்டினால தான் இந்துக்களுடைய வழிபாடு வந்து தடுக்கப்படுகிறதுங்கள. ஒரு தனி ஆளால் கூட ஒரு கிராமத்து மக்களுடைய இந்து வழிபாட்டு முறையை தடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தி. madurai யில் வந்து சோலாங்குருணி போத்திராஜ வள்ளியம்மை அந்த கோயில் ஒன்று இருக்குது. அதில் கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 தலைக்கட்டு இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக அங்கே கோயிலில் போய் ஒரு வயல் வழியாக ஒரு வழி பாதை இருக்குது, அது வழியாக போய் தான் அந்த சாமியை கும்பிடுவாங்க. அங்கே 5 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏதோ கும்பாபிஷேகம் பண்ணுவாங்களாம். பெரிய அளவில் விமர்சையாக பூஜையெல்லாம் நடக்குமா, படையெல்லாம் பண்ணுவாங்களாம். 2006 ஒரு தனியார் company அந்த இடத்துல பெரிய அளவில் ஏக்கர்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க வாங்கியிருந்தால் கூட அந்த பாதை வந்து கோயிலுக்கு போகிறதுங்கிறதுனால அவங்க பாட்டும் அதை பயன்படுத்திட்டு தான் இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த தனியாருடைய கம்பெனியுடைய மேலாளர், அதாவது மேனேஜர் வந்து மாறிட்டாராம். இப்போ யாரோ ஒருத்தர் இஸ்மாயில் அப்படிங்கிறவர் வந்திருக்காராம். அவர் வந்த உடனே இந்த பாதையே கோயில் பாதைக்கே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் குளவையிட்டு அவங்களுடைய வழிபாட்டு உரிமையை மீட்டு தர வேண்டும் அப்படின்னு சொல்லி மாவட்ட கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஒன்று சொன்னீங்கல்ல, அதாவது அடிப்படைவாத இயக்கமாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு தனிநபராக செஞ்சிட்டாருன்னு. எனக்கு இது அதிர்ச்சியாகவே இல்லை. ஏன்னா நான் வந்து அந்நிய மதங்களால் ஆபத்துன்னு ஒரு புஸ்தகத்தை தொகுத்து, பத்திரிகையில் வந்த செய்திகளெல்லாம் தொகுத்து வீரத்துறவி ராமகோபாலன் தான் வெளியிட்டார் 2008.
அது எந்த ஆண்டு?
அது வந்து இந்த ஆகஸ்ட் 8 இந்த பாம் பிளாஸ்ட் கூட்டம் நடத்தும்போது தான் அதில் வந்து அந்த 2008 அந்த 6-7 மாதங்களில் வந்ததை மட்டும் தொகுத்து அது பார்த்தீங்கன்னா ஒரு 70-80 பக்கத்துக்கு இருக்கும் அந்த புஸ்தகம்.
ரோஸ் மில்க் பாய்ஸ்னால வந்த பிரச்சனையெல்லாம்.
அது ரோஸ் மில்க் பாய்ஸ் ப்ளஸ் இந்த பாய்ஸ், அங்கி பாய்ஸ், லுங்கி பாய்ஸ் ப்ளஸ் அங்கி பாய்ஸால் வரக்கூடிய பிரச்சனைகளை அது தொகுத்து அந்நிய மதங்களால் ஆபத்துன்னு போட்டிருந்தேன். அதில் வந்து ஒரு செய்தி ஜூனியர் விகடனில் வந்த செய்தி. நான் வந்து பொதுவாக நக்கீரன் இந்த மாதிரி பத்திரிகையில் வந்ததை மட்டும் தொகுத்து போட்டிருந்தேன். 2-3 பத்திரிகை தான் அதில், குமுதம் ரிப்போர்ட்டர், நக்கீரன், ஜூனியர் விகடன், மூணே மூணு பத்திரிகை
ஸோ நமக்கு எதிரான இருக்கக்கூடிய பத்திரிகையிலே வந்த செய்திகள்.
வந்த செய்திகள். அதனால தான் அதை நான் செலக்ட் பண்ணி, நான் அதில் பயாசரான எந்த செய்தியும் கிடையாது. அதில் ஒரு செய்தி, கள்ளழகருக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு ஒரு டைட்டில் ஜூனியர் விகடனில் கேட்சியாக வச்சிருந்தான். என்னடா இதுன்னு போய் படித்து பார்த்தா, இதில் கள்ளழகர் ஆற்றுல இறங்கிறதுக்கு அழகர் கோயிலேருந்து கிளம்பி வைகை ஆற்றுக்கு வராரு இல்லைங்களா, வர வழியில் பல்வேறு இடங்கள்ல மண்டகப்படி. அதில் ஒரு மண்டகப்படி எனக்கு அப்போ தான் அது வந்து முழு விஷயமும் தெரிஞ்சுது. அதில் ஒரு மண்டகப்படி வந்து அரசாங்க அலுவலகத்தில் அந்த அரசு ஊழியர்கள்லாம் இணைஞ்சு கொடுக்குறாங்க.
ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சு, அங்கே வந்து ஒரு கிறிஸ்துவர் வந்து அது அரசு டாப்பில் பொசிஷனில் இருக்கார்.
டாப் பொசிஷனில் வர்றாரு.
அவர் என்ன சொல்கிறாரு, கள்ளழகர் வந்தால் தெருவோடு அப்படியே போட்டோம், இந்த ஆஃபீஸ்க்குள்ளே ஏன் வராரு அப்படின்னு கேட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு. அது ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் ஆர்ப்பாட்டம் நடத்தி அது அப்போ வந்து கருணாநிதி சிஎம்மாக இருந்தார், இப்போ ஸ்டாலின் சிஎம்மாக இருக்கார். இதை பாருங்க, அவங்கெல்லாம் எப்போ ஹைப்பர் ஆக்டிவாக இருக்காங்கன்னு பாருங்கள். இந்த பாம்பு குட்டி எப்போ புத்துலேருந்து வெளில வரும், அதுக்கு ஒரு தைரியம் இருக்கணும்ல, நம்ம அம்மா பாம்பு பார்த்துக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. இவனுங்கெல்லாம் எப்போ இந்த மதவெறியர்கள், அதுவும் இந்து மதத்துக்கு எதிராக இருக்கிறவங்கலாம் எப்போ வேகமாக வெளில வரான்னு பாருங்க. அதுக்காக அதிமுக ஆட்சியை வந்து இந்துக்களுக்கு இசைவான ஆட்சியான்னு, அது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம். நான் ஏற்கனவே சொன்னதுதான்.
ஒன்று எதிரி, ஒன்று துரோகி.
அவன் துரோகி, திமுக எதிரி, அதிமுக துரோகி. அதனால் அந்த மாதிரி ஏற்கனவே ஒரு சம்பவம் இருக்குது. இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வியாக்கியானம் என்ன சொல்லுவாங்கன்னு பாருங்கள். அவர் அந்த வேலை செய்கிற கம்பெனிக்கு உண்மையாக இருக்கார் சார், அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தவன்லாம் இல்லையா, அப்போ அந்த company நாசமாக போட்டோன்னு இருந்தானா அப்படின்னு நாம் கேட்டோன்னா, நீங்கள் மதவெறியோடு பேசுகிறீங்க சார், யதார்த்தத்தை பேசுங்க. அவர் சம்பளம் வாங்கிட்டு அவர் என்ன வேலை செய்கிறாரு பார்த்தீங்களா? ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கிரிவல பாதையை சொல்கிறாங்க. அது என்ன ஆக போகுதோ பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். அது நாம் சொன்னோன்னு வச்சுங்க, உடனே இவங்க தான் வந்து சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிறாங்க அப்படின்னு பாஞ்சு வந்து நம்மளை பிராண்டுவாங்க. ரோஸ் மில்க் பாய்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இப்போ திருப்பரங்குன்றத்தில் என்ன நடந்திருக்கு? திருப்பரங்குன்றத்துலேயும் இதே மாதிரி ஆரம்பித்து ஆரம்பித்து தானே நடந்திருக்கு. நாம் பல தர இதே அரங்கத்தில் நான் சொன்னது தான். நம்ம இதில்
நாகூர்,
நம்ம இது இதாக இருக்கட்டும்,
காரைக்கால்,
வீகளத்தூராக இருக்கட்டும், இல்லைன்னா நம்ம
காரைக்கால் மாங்கனி திருவிழா, அதுக்கும் எதிர்ப்பு.
காரைக்கால் மாங்கனி திருவிழா இருக்கட்டும், நம்ம மீசக்காரர் சம்சாரம் இருந்தாங்களே, இறந்து போனாங்களே பாம்பு வெடிச்சு, தங்கமுத்து கிருஷ்ணா அந்த ஊரில் அம்மன் கோவில் திருவிழா, சீராளம்மன் கோவில் திருவிழாக்கு அவங்க திருவிழாக்கு சீர் கொண்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை முளைப்பாரி எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், அப்போ 2017 வரைக்கும் ஒரு ரோட்டில் போயிட்டு இருந்தான், 16 வரைக்கும்.
நாகப்பட்டினம் தங்கமுத்துகிருஷ்ணன். இல்லை, அவர் தங்கமுத்துகிருஷ்ணனோட ஒய்ஃப் எப்படி இறந்து போனாங்க அது நம்ம நேர்களுக்கு தெரியணும்.
அப்போ அதுவும் வந்து ராமாயண புஸ்தகத்துக்குள்ள பார்சல் பாம்பை வச்சு புத்தகத்தை தொலைஞ்ச உடனே இவனோட டெக்னாலஜியெல்லாம் எங்கே கிரிமினலாக யூஸ் பண்ணுற மாதிரி.
அப்பொழுதே அவங்க ஹைடெக்கில் அவங்க
ஆமாங்க, 1995 ஜூலை 4ங்க, அது ஜூலை 2 4 ஜூலை மாதம் 2ஆம் தேதி. அந்த அளவுக்கு கொடூரமாக 1995 29 வருஷத்துக்கு 30 வருஷம் ஆக போகுது இந்த வருஷத்தோட. அப்போவே ஹைடெக்கில் அந்த ஊரில் இது பண்ணாங்க, நாகூரில். இப்போ அந்த அதே நாகூரில் என்ன பண்ணுறான், சீராளம்மன் கோயிலுக்கு நீங்கள் வந்து சீர்வரிசையெல்லாம் எடுத்துகிட்டு 2015-16 வரைக்கும் போனதை கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுக்குறான். நாங்கள் மெஜாரிட்டி ஆகிட்டோம், எங்களுடைய இங்கே வந்துருச்சு, அதனால் இந்த ரோடு வழியாக போகக்கூடாது. இவனை என்ன பண்ணிட்டானுங்க, வீகளத்தூரில் வந்து RSS வந்து தமிழகத்தில் வேர் விடுறதுக்கு முன்னாடியே வீகளத்தூர் பிரச்சனை 49க்கு முன்னாடியிலேருந்து தான் 49ல் பெரும் கலவரமாக வெடிச்சுது. அதுக்கும் முன்னாடி அது யாராவது பழைய சினிமாவில் இதாக இருக்கும், இல்லை நம்ம அண்ணன் இலகணேசனை கேட்டால் சொல்லுவாங்க. இல நாராயணன் சொன்ன விஷயம் இது. நம்ம இலகணேசனோட உடன் பிறந்த அண்ணன் இல நாராயணன் சொன்ன விஷயம். வதனமோ சந்திரபிம்பமோ, வதனமோ சந்திரபிம்பமோ அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதை வந்து பாட்டு எழுதும் போது கண்ணதாசன் எழுதினு நினைக்கிறேன். முகமது சந்திரபிம்பமோ அப்படின்னு அந்த பாட்டை எழுதின உடனே நம்ம ஊர் பயலுவெல்லாம் சேர்ந்து ராஜகிரி, நீடூர் எல்லாருமா சேர்ந்து கும்பகோணம் டைமண்ட் தேட்டர் வாசல்ல ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. எதுக்கு ஆர்ப்பாட்டம்னா, நீ முகமதுவை எப்படி சந்திரபிம்பத்தோட ஒப்பிடலாம், சந்திரனோட ஒப்பிடலாம், பிறைச்சந்திரனோட அப்படின்னு. ஏ இதுவாடா ஒரு பிரச்சனை உங்களுக்கு அப்படின்ட்டு வதனமோ சந்திரபிம்பமோ அப்படின்னு மாத்திட்டார். இதை வந்து முக்தா சீனிவாசன் அவருடைய சினிமா அனுபவத்திலே ஏதோ ஒரு இதுலேயும் பதிவு செஞ்சிருக்கார் முக்தா சீனிவாசன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா,
ஸோ இதெல்லாம் அவங்க இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கிறது சினிமாவுக்கு, அதாவது காஷ்மீர் ஃபைல்ஸுக்கு இப்போ எதிர்ப்பு தெரிவிக்கலான்னு நம்ம வந்து வருத்தப்பட வேண்டாம்.
அதாவதுங்க அவன் பாருங்க, அவன் சொல்றாரு கண்ணதாசன், டேய் நான் முகமதுன்னு சொன்னதை மூஞ்சிய சொன்னேன்டா அப்படின்னு. இதை வந்து ஒரு பழமொழி தான் ஞாபகத்துக்கு வருது. வானா எதுக்கு நம்ம யார் மனதையும் புண்படுத்துறது நம்முடைய நோக்கம் கிடையாது.
இயல்புலேயே உங்களுக்கு அந்த எண்ணமும் இருக்காது.
நமக்கு வந்து அது பிடிக்காத விஷயமும் கூட. நம்ம வந்து அந்த மாதிரி யாருமே நம்மளை வளர்க்கல. சங்கத்தில் வீரத்துறவி ராமகோபாலிருந்து யாரும் நம்மளை அந்த மாதிரி வளர்க்கலை. அதனால நம்ம அதை சொல்ல வேணாம். அந்த அளவுக்கு ஒரு பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடியவங்க அந்த இஸ்மாயில் செஞ்சது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இல்லை. இதுக்கு கலெக்டர் நல்ல தீர்வு காணணும். இது அதில் பாருங்கள், எனக்கு அடுத்த பயம் என்னென்னா, அந்த கொலவை சொல்கிறவங்க, அந்த போராட்டத்துக்கு வந்தவங்கெல்லாம் முண்டாசு கட்டியிருக்கிறது என்ன கலரில் கட்டியிருக்காங்க பாருங்கள். அவங்க அந்த வெள்ளையும் காவியும் கலந்தது கட்டியிருக்காங்க. எனக்கு இவனுங்கெல்லாம் சங்கீஸ் அப்படின்னு சொல்லி அந்த கும்பலில் பூந்து அடித்து அவனுக்கு திருப்பி தாக்கி லேண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்லாம் வந்துடாமல் இருக்கணுமேங்கிற ஒரு பயம் என் மனதுக்குள்ளே இருக்குது. அதனால் தமிழக அரசு எல்லாத்தையும் புண்ணை வந்து சின்னதாக இருக்கும்போதே அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது நல்லது. முத்த விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடாது. ஆனால் இது முத்த விட்டுட்டு தான் வேடிக்கை பார்க்குது தமிழக அரசு.